வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மாதத்துலையும் வந்து தங்கத்தோட விலை வெள்ளியோட விலையும் சரின்னு பார்த்தா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. வெள்ளியோட விலை இந்த மாதத்தில் இதுவரை நம்மளுக்கு ஏழாயிரம், தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா சவரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையே அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவாக மாறுமான்னு கேட்டீங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் தங்கத்தோட விலை மேலும் அறுபதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போவே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி தாறுமாறாக உயர்ந்ததுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை அதோட ஏற்றம் தான் காரணமாக இருக்குது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வரும் வாரத்தில் நம்ம பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம், நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் வருகின்ற வாரத்தில் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் வந்து வரலாற்று உச்சத்தில் நீடிக்கிற வேலையில் மீண்டும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இது வந்து அதிகபட்சமாக சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஏற்றங்கிறப்ப, சரிவுங்கிறப்ப மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாயிலேருந்து நான்காயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து இரநூத்தி இருபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. போன வாரத்தோட கடைசியில் சிறு சரிவை சந்திச்சாலும் அது வந்து ரொம்பவே கம்மியாக தான் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் நம்மளுக்கு வந்து பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை அறுபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபதாக காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம், மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் மீண்டும் இந்த மாதத்திலையும் சவரனுக்கு நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்ந்து காணப்படுது. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூன்று மாதங்களாக தங்கத்தோட விலை பெரிய ஏற்றங்களை பெற்று வருது. பங்குச்சந்தை நிலவரம் குறித்து சந்தை நிபுணர்கள் கூறுகையில், அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ச்சியால் ஏற்பட்டுள்ள பலவீனம் உலகளாவிய சந்தை போக்கு இப்பொழுது இந்தியாவிலும் இது மீள்தன்மையை காட்டியுள்ளது. இந்திய பங்குச்சந்தை த தரமான பங்குகள் இப்போதும் தள்ளுபடி விலையில் கிடைக்கின்றன. நீண்ட கால முதலீட்டாளருக்கு தங்கள் பங்கு போர்ட்போலியோவில் சீரமைக்க ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. இப்பொழுது நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு இன்னும் நான்கைந்து நாடு ஆண்டுகளில் தங் பங்குகளில் அதிகமான லாபம்.